என் நண்பனே, என் இயேசு நாயகனே, வந்திடுவாய், என் கண்ணீர் துடைத்திடுவாய், என்னை நீ அணைத்திடுவாய். என் இயேசுவே, வானமேகங்களிலே வந்திடுவாய். என் நண்பனே, என் இயேசு நாயகனே, வந்திடுவாய். வானதூதர் புனிதர் அனைவருடன் வரும்போது, வானதூதர் புனிதர் அனைவருடன் வரும்போது எனக்கு வெற்றி தருவாய், என்னை நீ ஏற்றுக்கொள்வாய். தாகத்துடன் அலையும் மான் போலே தவிக்கின்றேன். என் நண்பனே, என் இயேசு நாயகனே, வந்திடுவாய். சூரிய சந்திர வானங்களை கடந்து வான்வீட்டில், சூரிய சந்திர வானங்களை கடந்து வான்வீட்டில், ஜீவநதியோரம் வாழ்வின் மர நிழலில், என் தேவ வீட்டில் என்றென்றும் இளைப்பாற செய்தருளும். என் நண்பனே, என் இயேசு நாயகனே, வந்திடுவாய்.
மக்கபேயர் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். தம் மக்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் யூதா பணம் திரட்டி 6 கிலோ வெள்ளி சேகரித்து பாவம் போக்கும் பலி ஒப்புக் கொடுக்கும்படி எருசலேமுக்கு அனுப்பி வைத்தார். இச்செயல் மூலம் உயிர்த்தெழுதலை மனதில் கொண்டு நன்முறையில் மேன்மையாக நடந்து கொண்டார். ஏனெனில் வீழ்ந்தோர் மீண்டும் எழுவர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் அவர் இறந்தோருக்காக மன்றாடியது தேவையற்றதும் மடமையுமாகும். ஆனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவர் என்று அவர் எதிர்பார்த்திருப்பார் எனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்புக் கொடுத்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. பதிலுரை பாடல். அனைவரும் சொல்ல வேண்டிய பதில்: பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். பல்லவி. ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். பல்லவி.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். பல்லவி.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. இஸ்ரவேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. பல்லவி.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
எல்லா தீமைகளினின்றும் இஸ்ரவேலரை மீட்பவர் அவரே. பல்லவி.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. ஜெபிப்போமாக. இறைவா, இரக்கம் காட்டுவதும் மன்னிப்பு அளிப்பதும் உமது இயல்பு. ஆகையால் உமது திரு அடிகளுக்கு வந்துள்ள ஏதோ கடம்பங்குடியில வாழ்ந்து இறந்து போன அனைத்து ஆன்மாக்கள் மீதும் இரக்கம் கொண்டு அவருடைய